Advance happy new year.
Happy new year.
Happy new year. So Besant Nagar பீச்சில் தான் உங்கள் ஏரியா? பெசன்ட் நகர் பீச்சா?
Odaimaa Nagar.
Odaimaa Nagar, sir, Besant Nagar beach. இப்போது ஒவ்வொரு வருஷம் பிறகுது இல்லை நியூ இயருக்கு, நம்ம வந்து என்ன நினைப்போம்னா, இந்த வருஷம் வந்து நல்லா படிக்கணும், இல்லை அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை வந்து விட்டுடணும், இல்லை ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி வந்து எடுத்துக்கோம்ல. சின்ன பசங்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் இந்த நியூ இயர் வந்து இந்த புது வருஷம் நம்ம இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது உறுதிமொழி இருக்கா?
கபடி விளாடணும்.
கபடி விளாடணும். இந்த 24 வந்து கபடி ஆடணும் தான் உங்கள் எய்மு உண்டு. இது
எனக்கே கபடி விளையாடணும் தான்.
உனக்கு கபடி விளாடணும். ஏய் மா, ஒரே இதை சொல்லாதீங்கடா, வேறு உங்களுக்கு எதுவும் ஆசை இல்லையா? 24 வந்து இதை அச்சீவ் பண்ணணும், இதான் இந்த இது.
நான் 24 வருஷத்தில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸும் கூட ஜாலியாக இருக்கணும்ண்ணா.
வருஷத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக இருக்கணும், அதான் உன்னோட ரிசல்யூஷன். உன்னுதுடா?
நல்லா படித்து
நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்.
பெரிய ஆள் ஆகணும்.
யாரை மாதிரி? ஒரு எப்படி
நாசால போய் சேரணும்.
நாசால போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓடைமா நகரில் ஒரு குட்டி வந்து படித்து பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த 24 வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நாசா விஞ்ஞானி ஆகணுன்றது மிகப்பெரிய வாழ்த்துக்கள். வாங்க brother. 2024 புது வருஷத்தில் வந்து இதை நான் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஏதாச்சும் கோல் வச்சிருக்கியா? ஒரு எய்ம்
உறுதிமொழி.
சொல்லு. அங்கே என்ன பார்க்குறேன்?
யோசிக்கிறேன், என்ன பார்க்குறேன், சொல்றேன், என்ன ஒன்று சொல்லுறா.
அண்ணா.
தப்பே காரியம்.
வயிறு குறையணும்.
ஆ ஓகே, வேற?
எங்கள் அம்மா கடன் பிரச்சனைலாம்.
நீ தீர்க்கணும். ஸோ பேர்னா?
சஞ்சய்.
ஸோ நம்ம பெஸ்ட் பீச்சை சஞ்சய் வந்திருக்காப்புல. அவர் என்ன சொல்கிறா, அந்த பெல்லியை வந்து எனக்கு குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு நான் ஒரு விட சொல்லிட்டா, ஒன்றும் இல்லை, நீ வந்து நொறுக்கு தீனி சாப்பிட தெரியுமா, அந்த நொறுக்கு தீனிலாம் வந்து கம்மி பண்ணிவிட்டு நடந்தாலே போதும், இல்லை சைக்கிள் ஓட்டிலே குறைஞ்சிரும். அது ரெண்டாவதாக சொன்ன வந்து உங்கள் அம்மாவுடைய கடன் பிரச்சனை வந்து தீர்க்கணும்னு சொல்லியிருக்க.
சைக்கிள்லாம் வந்து.
எல்லாருக்குமே கடன் இருக்குது நாட்டில், நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா வீட்லேயும் கடன் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் வந்து நீ வந்து வர தீர்ப்ப. So all the best, wish you happy advance happy new year.
பிரச்சனை தீர்த்துட்டு மனைவி குடும்பம் சந்தோஷமா சொல்லிட்டு நம்மளும் விஷ் பண்றோம். Wish happy advance new year. எல்லாமே பிறக்கல. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
Thank you.